மலைகள் மூழ்கின. எவரெஸ்ட் 30,000 அடி. விவிலியம் என்ன சொல்லுது? மலையின் உச்சியின் மேலே 15 அடி நீர். இமயமலைக்கு மேலே 15 அடி நீர். இமயமலையே மூழ்கிவிட்டால் அதுதான் உயரமான நிலம் நமது பூமியில. அதற்கு கீழ் யாருமே கிடையாது. இரவு நேரம் எல்லாம் இருண்ட நேரம். பகலில் கூட அவர்கள் சூரியனை பார்க்க முடியாது. மேகங்கள், மழை. இப்பேற்பட்ட ஒரு அழிவை யார் ஏற்படுத்தியது? யார் காரணம்? மீண்டும் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். மனிதன். மனிதன். இந்த அழிவிற்கு எரிமலைகள் காரணங்கள் அல்ல, விண்வெளி கற்கள் காரணங்கள் அல்ல, நிலநடுக்கம், கண்ட தட்டு தகடுகள் அசைவினால் வந்த அழிவு அல்ல, நிலநடுக்கத்தால் வந்த அழிவும் அல்ல. மனிதன் மனிதன் தான் காரணமாக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறான். விவிலியம் தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. ஆதியாகமம் 6வது அதிகாரம் 5-7 வசனங்களை நாம் படித்தால் இறைவன் அதை விரிவாக நமக்கு சொல்லியிருக்கிறார். நோவாவின் படைப்பு ஆன்மீகத்தை பற்றி நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். மூன்றாவது கட்டமாக பெட்டகம் மிதக்கின்ற கட்டம். ஏற்கனவே நான் சொன்னேன், 40 நாட்கள் இரவும் பகலும் மழை பெய்து எல்லா மலைகளும் மூழ்கிவிட்டன. நீர் உயரத்தில் வர வர பெட்டகமும் உயர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. பெட்டகம் இப்பொழுது பயணம் செய்யவில்லை. அவர்கள் எங்கேயும் சென்று அடைய இறைவன் அவர்களுக்கு சொல்லவில்லை. மாறாக மிதந்து கொண்டே இருக்க வேண்டும். இறைவனுடைய பராமரிப்பிலே அவர்கள் இருக்கிறார்கள். இறைவன் தான் முக்கியமான மாலுமி செய்யலாம். அவர்தான் இந்த பெட்டகத்தை ஓட்டுகின்ற மாலுமி என்று சொல்லலாம். பெட்டகத்திலே பலவிதமான காரியங்கள் நடக்கின்றன. 3 மகன்கள் தான் இருக்கிறார்கள். 3 நோவாவின் மருமகள்கள் இருக்கிறார்கள். பேரப்பிள்ளைகள் இருக்கிறார்கள். இவர்கள் தான் எல்லா விலங்குகளுக்கும் உணவு கொடுக்க வேண்டும்.